வேதியியல் துறையின் சார்பாக இன்று நடைபெறக்கூடிய புரிந்துணர்வு ஒப்பந்தம் மற்றும் பெட்ரோகெமிக்கல் நிகழ்ச்சி என்ற தலைப்பில் இன்றைய நாளில் மிகவும் பெருமையடையக்கூடிய வகையில் இந்த கல்லூரியில் வேதியியல் துறையில் முதன்முறையாக இந்நிகழ்வு நடைபெறுவது என்பது நாம் அனைவரும் பெருமக்கூடிய ஒரு விஷயமாக கருத வேண்டும். இந்த நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்துள்ள நமது கல்லூரி முதல்வர் ஐயா அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கிறேன். நம்மை எல்லாம் சீரும் சிறப்புமாக வழிநடத்தி கொண்டு இருக்கக்கூடிய நமது முதல்வரையும் வழிநடத்தி கொண்டு இருக்கக்கூடிய தருமபுரி மண்டல கல்லூரி கல்வி இணை இயக்குனர் அம்மா அவர்கள் தற்பொழுதுதான் அவர்களை சந்திக்க நேரிட்டது. அவர்களை தாய் அன்போடு கேட்டுக்கொண்டதற்கிணங்க உடனடியாக அனுமதி தந்து, இது என்னுடைய தாய் துறை, உடனடியாக வந்து இந்த விழாவில் நான் கலந்து கொண்டு பங்கேற்கிறேன் என்று அனுமதி அளித்து இங்கே சிறப்புரையாற்ற வந்திருக்கக்கூடிய அம்மா அவர்களை அன்போடு வருக வருக என வேதியியல் துறை சார்பாக வரவேற்கிறேன். நாகப்பட்டினம் மாவட்டத்திலிருந்து, நாகப்பட்டினத்திலிருந்து நம்மளுடைய வேதியியல் துறை மாணவர்களை தொழிற்கல்வியில் வழிகாட்டுதலை மேம்படுத்தும் வகையில் ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்யலாம் என்று ஒரு தொலைபேசி வாயிலாக சார் பேசினார். என்ஜினியர் சீனிவாசன் அவர்கள் உடனடியாக ஏழை மாணவர்கள் இவர்கள் எந்த வகையிலும் பணத்தை செலவிட முடியாது, ஆனால் கல்லூரி கல்வி முடிக்க வேண்டும், தொழில் வளர்ச்சி பெற வேண்டும் என்ற அடிப்படை நோக்கத்தை கொண்டு உங்களால் செயல்பட முடியுமா என்று ஒரு கேள்வி எழுப்பினேன். அதற்கு
கற்றோர்க்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்பது போல கல்வியில் ஒரு பெண்ணால் சாதிக்க முடியும் என்பதை தாண்டி இன்று நமது இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அத்தனை கல்லூரிகளுக்கும் முழு பொறுப்பாக இருக்கக்கூடிய நமது கல்லூரி இணை இயக்குனர் அம்மா அவர்களை வாழ்த்துரை வழங்குமாறு அன்போடு பலத்த கரகோஷத்துடன் வரவேற்கின்றோம்.
நல்ல ஒரு அருமையான ப்ரோக்ராமை தர்மபுரி அரசு கலைக்கல்லூரி முதல்வர்கள் அனுமதித்து துறைத் தலைவர் அவர்கள் நடத்தி கொண்டு இருக்கிறார்கள். இவ்விழாவிற்கு தற்சமயம்தான் என்னை நான் ஒரு விழா வேறு விழாவிற்கு வந்தவள் திடீரென்று அழைத்தார்கள். அதற்கு நேரம் இல்லை என்றாலும் நான் ஒத்துக்கொண்டேன். காரணம் என்றால் நானும் வேதியியல் துறையை சார்ந்தவள் என்ற காரணத்தினால் நானும் வேதியியல் மாணவர்கள் வேதியியல் இல்லை என்றால் நம்முடைய அன்றாட வாழ்க்கையே இல்லை என்பது பலருக்கு தெரியவில்லை. நமது சப்ஜெக்டை கொஞ்சம் குறைச்சி பேசுகிறவங்களும் இருக்கிறாங்க. பட்டு வேதியியலும் ஃபிசிக்ஸு எல்லாம் இணைந்து தான் நம்ம ஒரு பிஹெச்டியை ப்ரொடியூஸும் பண்ண முடியும். அதை தாண்டி ஒரு ப்ராடக்டை நம்ம கண்டுபிடிக்கிறோம்னா அதுக்கு நேமிங் வாங்குகிறோம், இதெல்லாம் பேட்டன் பண்ணுறோம், இதெல்லாம் பண்ணுறோம், அதை கமர்ஷியலைசேஷன் பண்ணணும். இந்த பணிகள்லாம் ரிசர்ச்சில் இருக்குது. நம்ம இந்த பணிகளில் நம்ம கல்லூரி வாழ்க்கை வர ஆசிரியர்கள் என்ன பாடம் சொல்லித் தருகிறார்கள் என்றால், ப்ராஜெக்ட், ஸ்மால் ப்ராஜெக்டை கொடுப்பாங்க. பைலட் ப்ராஜெக்ட் அது கண்டிப்பாக கொடுக்கப்படணும். இது சிலபஸில் இல்லைனாலும் I am asking all the professors of chemistry, physics, biology students, whatever the things available in our college campus itself, utilize the natural sources and make a small, small pilot project. For example, botany மாணவர்களாக இருந்தால் தோட்டம் போடலாம் இல்லையா? நம்ம அரசு கலைக்கல்லூரிகளை பார்த்த மட்டும் 48 ஏக்கர், 68 ஏக்கர், 21 ஏக்கர் அப்படி என்று அந்த காலத்தில் கொடை வள்ளல்களால் கல்லூரி நம்ம கல்விக்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது.
வணக்கத்தை முதற்கண் தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய மண்டல கல்லூரி கல்வி இயக்குனர் அம்மையார் அவர்கள் மாணவர்களுக்கு தேவையான நிறைய கருத்துக்களை சொல்லி சென்றிருக்கிறார்கள். வரவேற்புரை வழங்கிய துறைத் தலைவர் கிருபாகரன், அவர் கிருபாகரன் சாருன்னு சொல்கிறதா, கிருபாகரன் வாங்கப்பா அப்படின்னு உரிமையாக சொல்கிறதா எனக்கு தெரியல. ஏன்னா அவர் இந்த கல்லூரியில் படிக்கும் பொழுது அவருக்கு நான் மொழிப்பாடியம் நடத்தினேன் என்று அவர்தான் சொன்னார். எனக்கு கூட சரியாக ஞாபகம் இல்லை. ஆக என்னிடம் பயின்ற மரியாதைக்குரிய கிருபாகரன் ஐயா அவர்கள் இன்றைக்கு உங்களுக்கு துறைத் தலைவராக இருக்கிறார் என்பதை நினைக்கும் பொழுது எனக்கு மகிழ்வாகவும் பெருமையாகவும் இருக்குது. அதாவது உங்களுடைய துறைத் தலைவருக்கும் ஆசிரியராக இருந்திருக்கிறேன், உங்களுக்கு நான் இப்போ முதல்வராக இருக்கிறேன் அப்படிங்கிற போது அது எப்படிப்பட்டதுன்னு நீங்கள் சிந்திச்சு பார்க்கணும்.
Offshore and Research and Development Private Limited. Actually, he belongs to our own district, Dharmapuri. His native is Harur Taluka. He belongs to Harur Taluk. And he has completed his school education and everything in Harur. And he has completed his BTech degree in Petrochemical Technology, Anna University Trichy campus during the year 2006 to 2010.
And in 2010, he started his career as a production engineer in Shaishang Petrochemical Limited, Chennai. And then he, in 2011, he moved to Dynamic Offshore Limited, Mumbai, and served as a offshore engineer.
Trichy Anna University. I am from Dharmapuri district. Tamil Nadu பூரா 300 காலேஜுக்கு மேலே எம்ஓஐ சைன் பண்ணி இண்டஸ்ட்ரியல் ட்ரைனிங் கொடுத்தாலும் தருமபுரி மாவட்டத்தில் நம்ம அரசு கலைக்கல்லூரியில் ஃபஸ்ட்டு எம்ஓஐ சைன் பண்ணுற கம்பெனி என்னோட கலிலியோ வாசன் கம்பெனி. இது உங்களுக்கு பெருமையும் இல்லை, எனக்கு பெருமை. ஏன்னா தருமபுரி மாவட்டம் என்னுடைய மாவட்டம்ன்ற விஷயம் எனக்கு ஆரம்பத்துலேருந்தே நான் ரொம்ப உன்னிப்பாக இருப்பேன். இப்போ சார் ஆரம்பிக்கும் போது சொன்னார், தருமபுரி மாவட்டம் பின்தங்கிய மாவட்டம்ன்ற வார்த்தையை சொன்னார். ஆரம்பத்துலேருந்தே அந்த விஷயங்கள் ஓடிட்டு இருக்கும். நான் ஸ்கூல் படிக்கும் போதே சொல்லுவாங்க, தருமபுரி மாவட்டம் பின்தங்கிய மாவட்டம், இங்கே இன்னும் கல்வி அறிவு வரலன்னு சொல்லிருப்பாங்க. இதை ஒரு வேறு லெவலில் என்னோட நாலேஜில் நான் கொண்டு போகணும்னு ஆசைப்பட்டேன். அதனால கஷ்டப்பட்டு படித்து இண்டஸ்ட்ரியில் ஒர்க் பண்ணி 5 வருஷம் எம்ப்ளாயாக இருந்து அதுக்கப்புறம் இண்டஸ்ட்ரி ஆரம்பித்து ஒரு இன்டர்நேஷ்னல் ப்ராஜெக்ட் நான் ஒன்று ஸ்டார்ட் பண்ணேன். அது முன்னாடி நான் போன காலேஜ் ஸ்டூடெண்ட் சில பேர் தெரிஞ்சிருக்கும். ஒரு பயோஃபியல் வந்து நேச்சுரல் வேஸ்ட் வந்து கிரியேட் பண்ணி ஒரு ப்ராஜெக்டாக பண்ணால் எப்படி இருக்குன்னு சொல்லி ஒரு ப்ராஜெக்ட் நான் மேக் பண்ணி 80 நாட்டுக்கு நான் மெயில் பண்ணேன், இன்க்ளூடிங் இந்தியன் கவர்மெண்ட். 80 நாட்டுக்கு மெயில் பண்ணி எந்த நாடுமே எனக்கு கூப்பிடல, except Russian government. First slide. Now I can proudly say I am from Dharmapuri district. இதுதான் என்னோட மாவட்டத்துக்கு என்னோட விஷயமா நான் பண்ண ஆரம்பித்த விஷயம். அது நான் 2017 பண்ண விஷயம் அது. இதுக்கு நான் இந்த அளவுக்கு நான் போனதுக்கான காரணம், காலேஜ் முடிச்சதுக்கப்புறம் எம்என்சி கம்பெனி ஒர்க் பண்ணணும், அதர் கண்ட்ரி பீப்புளோட நாலேஜ் கேதர் பண்ணணும்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் கொரியன் கம்பெனி ஒர்க் பண்ணேன், அப்புறம் ஜாப்பனீஸ் பீப்புள் கம்பெனி ஒர்க் பண்ணேன். இந்த ஆடிட்டோரியத்தில் எத்தனை ஃபேன் இருக்குது, எத்தனை லைட் இருக்குது, எல்லாம் உட்காந்துருக்கீங்க. எத்தனை ஃபேன் ஓடுது, எத்தனை ஃபேன் ஓடல? 39 ஃபேன் இருக்கு, 9 ஃபேன் ஓடல, 52 லைட் இருக்கு, 30 பீம் இருக்கு. ஏன் இதை நம்ம நோட் பண்ண மாட்டேங்கிறோம்? அந்த லைட் எரியுது, பகல் எரியுன்னு அவசியமே இல்லை, கரண்ட் பில் கட்டணும்ல. பேக் சைட் பாருங்க. நான் நெரோலிக் பெயிண்ட்ஸில் வேலைக்கு போகும்போது மார்னிங் 9:30 to evening 5:30 வரைக்கும் தான் ஒர்க்கு, 8 ஹவர்ஸ் ஒர்க்கு. போவன் டைம் பார்ப்போம், ஈவினிங் 5 ப்ளீஸ் கொஞ்சம் போகிற வரைக்கும் சைலண்டாக நல்லா இருக்கும். Students, I came only for you, I want to utilise my time for you, okay? So அங்கே போயிட்டு 9 மணிக்கு என்ட்ரு ஆகிட்டு எப்படா 5 மணி ஆகும் டைம் பாஸ் ஆகுன்ற நேரத்தில் ஓடிட்டு இருந்தேன். டைம் பாஸ் மேக்ஸிமம் பீப்புள் அப்படி தான் இருப்பாங்க. அப்போ ஒரு ஜாப்பனீஸ் பீப்புள் யமதாசன், அந்த ஸ்லைடு கொஞ்சம் ஓத்தலாமா? ஸ்லைட். இது ரஷ்யன் ப்ராஜெக்ட் நான் பண்ணது. எனக்கு போட்ட அக்ரிமெண்ட், அந்த கவர்மெண்ட் அஃபிஷியல் கவர்மெண்ட்டும் நானும் சைன் பண்ண அக்ரிமெண்ட் அது. நெக்ஸ்ட், நான் கெரியர் ஆரம்பித்த கம்பெனி கொரியன் கம்பெனி, எக்யூப்மெண்ட் வைஸாக நான் கற்றுக்கிட்டேன். செகண்ட் கம்பெனி வாங்க சார், ஃபர்ஸ்ட் ஆகணும், டைம் கம்மியாக இருக்கிறதுனால. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட். அப்புறம் அதோட நேம் என்ன, ப்ராசஸ் என்ன, எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னாக சொல்லிக் கொடுக்க ஆரம்பிச்சார். அங்கே தான் என்னோட தாட் நான் மாற்ற ஆரம்பித்தேன். ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் ஷிஃப்ட் ஒர்க் இல்லையா, எந்த இண்டஸ்ட்ரிக்கு நீங்கள் வேலைக்கு போனாலும் within 4 hours Japanese people complete their work properly. 4 மணி நேரத்தில் அவங்க வேலையை முடிச்சுட்டு மீதி 4 மணி நேரத்தில் how to develop the work day by day செஞ்சாங்க. அதனால தான் ஜாப்பனீஸ் பீப்புள் வந்து 2020 கொரோனா வந்துச்சு இல்லையா, கொரோனா வரும்போது இந்தியாவில் வந்து கொரோனா ட்ரீட்மெண்ட் எடுக்க முடியாமல் செத்தவங்க தான் அதிகம். ஜப்பானில் மட்டும்தான் உலகத்திலேயே 12,224 வென்டிலேட்டரை வச்சு சேம் டைம் ஒருத்தர் கிரியேட் ஆன பாதுகாக்கிற சிஸ்டம் கிரியேட் பண்ணாங்க. அந்த மாதிரி சிஸ்டம் அங்கே வந்ததுக்கான காரணம் பீப்புள் ரொம்ப அவேர்னஸாக இருக்காங்க, இனோவேட்டிவாக இருக்காங்க. I'm right students? நம்ம எப்போ அது மாதிரி வர போகிறோம்?